Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் திரு சரவணகுமரன் IRS அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
Black and White நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.
நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம் சமீபத்தில் கரூரில் நடந்தது. 41 உயிரிழப்புகள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்ததால் ஏற்பட்ட நிகழ்வு. அதை பற்றி நிறைய பேசிட்டோம். 4 நாள் கடந்து விட்டது. இந்த மாதிரியான ஒரு நெறிமுறையற்ற ஒரு கூட்டம் பல இடங்களில் கூடுகிறது. இப்போது ஒரு ஆர்கனைஸ்டு கட்சி, ஆளுங்கட்சி திமுக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை கட்சி, நாம் தமிழர், இப்படி எண்ணற்ற கட்சிகள் அவங்களுடைய ஆண்டு மாநாடு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. இது தவிர தேவர் ஜெயந்தி அப்படின்றது நடக்கிறது, இமானுவேல் சேகருடைய குரு பூஜை நடக்கிறது, வீரன் அழகுமுத்து கோன் அவருடைய நினைவு நாள் பிறந்த நாளுக்கு போய் மாலை போடுறாங்க, தீரன் சின்னமலை அவருடைய நினைவு நாள் பிறந்த நாள் மாலை போடுறாங்க. இப்போ எல்லாமே ஒரு பெரிய கொண்டாட்டத்தை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, அவருடைய அந்த வாகனங்கள் செல்லும்போது அந்த வண்டியில் ஏறி ஆடுற ஆட்டம், காரில் ஏறி போடுற கூட்டம், கீழே விழுந்து அடிபடுற கூட்டம், ஆக்சிடென்ட் நடக்குது. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு அரசாங்கம் தெளிவான ஒரு அணுகுமுறை, ஒரு தீர்மானமான ஒரு சட்டத்திட்டங்கள் ஏன் வகுக்கக்கூடாது?
இல்லை, கண்டிப்பாக வகுக்கணும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஏன் வகுக்கக்கூடாதுங்கிற கேள்விக்கு இப்போ நீங்கள் இந்த கரூர் மாநாடுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளில் கொஞ்சம் ரீகவுண்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதை நான் சொல்கிறதுனால நான் விஜய்க்கு ஆதரவோ திமுக ஆதரவோ அதெல்லாம் கிடையாது. நான் அது பொதுவான ஒரு அரசியல் பார்வையாளராக அதை அப்ரோச் பண்ணுறேன். மாநாடு, கரூர் மாநாடுக்கு முன்னாடி எல்லா மாநாட்டிலையும் விஜய் என்ன சொல்லுவார்? எனக்கு மட்டும் இத்தனை கண்டிஷன் போடுறீங்க, மற்றவங்களுக்கு போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுல வரிசையாக வைக்கிறார். இது சோஷியல் மீடியாலேயும் விஜய் மாநாடுல கூட்டம் வரக்கூடாதுன்னு அரசு தடை பண்ணுது அப்படின்னு. இப்போ இந்த கட்டுப்பாடுகளை யார் போடுறா? காவல்துறை போடுது. காவல்துறை எதுக்கு போடுது? கூட்டத்தை கண்ட்ரோல் செய்து அங்கே எதுவும் அசம்பாவிதம் நடக்காமல் வர்றவங்க, அவங்க வாக்காளர்களாக இருக்கட்டும், இப்போ ரசிகர்களாக இருக்கட்டும், பார்வையாளர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நிம்மதியாக வீடு போய் சேரணும், அங்கே ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்கக்கூடாது. அதுக்காக காவல்துறை. ஆனால் காவல்துறை போடுகிற கட்டுப்பாடுகளை அவங்க எப்படி போடுறாங்க? அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரோட்டோக்கால், அந்த காலத்துலேருந்து ஒரு க்ரௌடு வந்தால் என்ன பண்ணணும்னு ஒரு ஏஜென்சிக்கு இருக்குது, அதை வச்சு அவங்க போடுறாங்க. இது நடுவில் நிறைய நீதிமன்றங்களும் சில விஷயங்கள் சொல்லியிருக்கு, அதையும் அவங்க இன்கார்பரேட் பண்ணிக்கிறாங்க. எங்கே மீட்டிங் போடணும், எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும், எத்தனை மணிக்கு முடிக்கணும், என்னென்னலாம் மீட்டிங்கில் இருக்கணும், தண்ணி இருக்கணும், அது இருக்கணும், இந்த மாதிரிலாம். இப்போ இந்த கட்டுப்பாடுகளை எப்படி போட்டால் கூட்டத்தை குறைக்க முடியும், கூட்டத்தை தடுக்க முடியும் அப்படிங்கிற வித்தை காவல்துறையில் சிலருக்கு தெரியும். அப்போ அவங்க பிடிக்காத மீட்டிங்க்கு அந்த வித்தையை பயன்படுத்துகிறாங்கிறது எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. ஒரு வித்தை, என்ன வித்தை? ஃபார் எக்ஸாம்பிள், கரூரில் மீட்டிங் போடுறாரு, கூட்டம் அவருக்கு வந்து திண்டுக்கல்லேருந்து வரும் சார்னா திண்டுக்கல்ல வரிசையாக பேரிகார்டை போடுங்கன்னா முடிஞ்சு போச்சு. திண்டுக்கல்லேருந்து எந்த க்ரௌடையும் விடாத. இல்லை அவர் 7 மணிக்கு வராரா, திண்டுக்கல்லையே அவனை 7 மணிக்கு நிறுத்திடு, 9 மணிக்கு அவர் கிளம்புன அப்புறம் திண்டுக்கல்லேருந்து க்ரௌடை ரிலீஸ் பண்ணு. காவல்துறை பல இடங்களில் அதை பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. அப்போ என்ன ஆயிடுது? காவல்துறை கட்டுப்பாடு அரசியல் ரீதியான கட்டுப்பாடாக மாறுகிறது. லா அண்ட் ஆர்டர் கட்டுப்பாடு இல்லாமல், மக்கள் நலன்கிற கட்டுப்பாடு இல்லாமல் அரசியல் ரீதியாக கட்டுப்பாடு இருக்கும்னு இவங்க போகிறாங்க. அதனால தான் இந்த நீங்கள் இந்த இவங்க விஜய் கட்சியில் இருக்க சில பேர்லாம் நீங்கள் போலீஸு சும்மா கேஷுவலாக எடுத்து பேசுகிற ஒரு விஷயங்களை பார்க்குறோம். என்ன அர்த்தம்? நீ திமுக போலீஸு அப்படின்னு பார்க்குறாங்க அவங்க. அப்போ அவங்க மனசில் அந்த மாரி ஒரு ஸ்டேஷன் வந்துருச்சு. இது சரியாக தப்பாங்கிற விவாதத்துக்குள்ளே நான் வரல, ரைட்டா? இந்த பக்கம் இவங்க விஜய் கட்சிக்காரங்களை எடுத்துங்க, அவங்களுக்கு என்ன 26 எலெக்ஷனில் அவங்க வந்து இப்போ தனியாக நிற்க போகிறாங்களா, ஜெயிக்க போகிறாங்களா, இல்லை கூட்டணிக்கு யாராவது வர போகிறாங்களா, வந்தால் ஏன் பவரை எப்படி காட்டுறது? அப்போ தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஸ்ட்ரென்த்தை வச்சு அரசியலை டிசைட் பண்ணுற விஷயம் இருக்குது. இந்த கூட்டணி கணக்கில் இருக்க. நீங்கள் அமெரிக்காவில் ட்ரம்ப் மாநாட்டில் லட்சம் பேரை பார்த்துருக்கீங்களா?
இல்லை
உலகத்தையே ஆளுகிற ட்ரம்ப், சரியா? அமெரிக்கா விடுங்க, யூரோப்பில் ஏதாவது ஒரு கண்ட்ரியில் ஒரு நாட்டை தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்க கட்சி ஒரு மாபெரும் தலைவர் கூட 1 லட்சம் கரோட பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
1000, 2000, 3000 அப்படி தான் அங்கே மீட்டிங் இருக்கும். ஏன் அங்கே 1000 2000 பேர் வச்சு ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்குது? ஏன் இங்கே ஒரு கட்சி ஆட்சி பிடிக்க 1 லட்சம் பேர் வேணுங்கிறது தனி டிபேட். Black and White லைஃப்பில் நீங்கள் வைக்க வேண்டிய விஷயம். தமிழகம் அதை நோக்கித்தான் போகணும்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி 1 லட்சம் வச்சு இந்த கெத்து காட்டுறது, பந்தா காட்டுறது, இது வந்து அதில் இன்வால்வ் ஆகிற காசு, இதெல்லாம் அரசியலை சீர்குலைக்கிற விஷயங்கள். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் கெத்து காட்டுறத அப்போ அவங்க நினைக்கிறாங்க, விஜய் கட்சியில் என்னென்ன பண்ணுறாங்க, லேட் பண்ணி வர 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 இந்த வந்து விட்டார் இந்த விட்டார் நம்ம அந்த காலத்தில் சொல்கிற மாதிரி க்ரௌடை எப்படி பூஸ்ட் பண்ணுறது. ரெண்டாவது, சில கட்சிகளில் கூட்டம் காட்டுறதுக்காக ஒரு நெருக்கடியான இடத்துல போடுறத ஒரு ஹேபிட்டாக வச்சுருக்காங்க. நெருக்கடியாக போட்டு அப்படியே கேமரா மேலேருந்து டாப்லேருந்து வச்சுன்னு வச்சுங்க, அப்படியே க்ரௌடு ததும்புற மாதிரி தெரியும்.
ஆமாம்.
அப்போ இங்கே வந்து ஒரு ஒரு இவங்க ஒரு இடத்த சூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த இடம் மக்கள் கம்ஃபர்டபுளாக நிற்கிறதுக்காக சூஸ் பண்ணாங்களா, கூட்டத்தை காமிக்கிறதுக்காக சூஸ் பண்ணாங்களா?
இல்லை, கூட்டத்தை காட்டுவது தான் பல கட்சிகளும் நோக்கமாக இருக்கிறது. நான் டெல்லியிலிருந்து ஒரு மிகப்பெரிய தலைவர் வருகிறார். அந்த கூட்டத்துக்கு வந்து ஒரு திருச்சியில் ஒரு சின்ன இடத்த தேர்வு செய்கிறாங்க. நான் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். இந்த இடத்த தேர்வு ஏன் செய்தின்னு கேட்டால், அந்த இடம் தான் குறுகலான இடம், அங்கே தான் ட்ரோன் ஷாட் எடுத்தால் கூட ஒரு 2000 பேர் வந்தால் ஒரு 10,000 பேர் தெரியும். இப்படியான ஒரு சிந்தனை எல்லா கட்சிக்கிட்ட இருக்கு.
இந்த சிந்தனையோட ஆபத்து, இவங்க கூட்டம் கம்மியாக வருமோன்னு நினச்சி அந்த இடத்த சூஸ் பண்ணியிருந்தான்னு வச்சுங்க. இப்போ நான் திருப்பி சொல்கிறேன், நிறைய பேர் வந்து நின்று கம்ஃபர்டபுளாக என் பேச்சை கேட்டு என் கொள்கையை கேட்டு எனக்கு ஓட்டு போடுங்க நினைக்கிறது தான் ஒரு உண்மையான அரசியல் கட்சியோட தாத்பரியமாக இருக்கணும். எல்லா கட்சிகளும் கூட்டத்தை காட்டுவதற்காக நெருக்கடியான இடத்த சூஸ் பண்ணி அங்கே மீட்டிங் போடுவோம், அப்படியே கூட்டம் தள்ளி முள்ளி இப்படி பயங்கரமாக இருக்கணும் சார், அப்போ தான் ஒரு ஒரு அப்படியே வைரல் ஆகும் சார் வீடியோலாம் அப்படின்னு நினச்சிட்டா இந்த மாதிரி இடத்துல கூட்டம் இப்போ ஆளுங்கட்சியோ போலீஸ்லேருந்தோ அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ அவங்க அப்படி பண்ணும் பொழுது இந்த கூட்டத்தில் இந்த யாருமே டைஜஸ்ட் பண்ண முடியாத ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. 41 மரணங்கள், அதுலேயும் குழந்தைங்கள், பெண்கள், வேடிக்கை பார்க்க வந்தவங்க. இவங்க நிறைய பேர்த்துக்கு கூட்டம் என்னென்னு தெரியல. இது எப்படி இப்படி நடக்கும்னு எல்லாரும் நிறைய பலமாக கேட்குறாங்க. கூட்டத்தில் எப்படி ஸ்டாம்பேட் ஆகிற பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இல்லை. ஏன்னா திருவிழா கூட்டத்தில் கேர் பண்ணுறதுக்கு 4 பேர் இருப்பான், உன் சொந்தக்காரன். இந்த கூட்டத்தில் யாரும் யாருக்கும் தெரியாது. எல்லாரும் ஒரு பக்கமாக விஜயை பார்க்குறதே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வேடிக்கை பார்த்தவங்களுக்கு இந்த கூட்டம் தெரியாதனால அவங்க இதில் கேஷுவாலிட்டியாக மாறிட்டாங்க. இப்போ இதில் யார் காரணம்னு இந்த கேஷுவாலிட்டி நடந்ததுக்கப்புறம் யார் காரணம் அவங்கவுங்க கை நீட்டிகிட்டே இருக்காங்க. இப்போ நான் 2 தரப்பு சொன்னேன். ஒன்று, ஆட்சிக்கு கூட்டத்தை வர வைக்கக்கூடாதுங்கிறதுக்கு அவங்க பண்ணுறது, அதனால் வர நெகட்டிவிட்டி. இந்த கட்சிகளுக்கு ஒரு இடத்துல கூட்டத்தை காட்டணுங்கிற ஒரு விஷயம். இது இந்த 2 தவறான சிந்தனைகளுக்கு நடுவே இந்த கேஷுவல் இருந்துச்சு.
இல்லை, இந்த இடத்துல தான் நான் கேட்குறேன். இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் விஜயே குறை சொல்கிறீர்கள், திரும்ப திரும்ப வந்து எங்களுக்கு வந்து போதுமான பாதுகாப்பு கொடுக்கல, காவல்துறை வந்து ஒரு கடுமையான கூட்டத்தை பார்த்தா எப்படி நடத்தணும், இந்த கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணுன்றது காவல்துறைக்கு ஒரு ஏற்கனவே ஸ்கீம் இருக்கும், செக்யூரிட்டி பந்தோபஸ்து ஸ்கீம் இருக்குல்ல, அந்த மாதிரியே இவங்க வந்து கொண்டு சென்றிருக்கக்கூடாது இந்த கூட்டத்தை.
காவல்
காவல்துறை குழந்தைகளை அழைத்து வருகிற நபர்களை ஏன் வந்து உள்ளே அனுமதித்தார்கள்? இப்போது கோர்ட்டே ஆர்டர் போடுது, குழந்தைகளை அழைத்து வரக்கூடாது, விஜயம் அறிக்கை விடுறார். அப்போது காவல்துறை அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளலாம்ல.
இது 2 விதமாக போயிருக்கோம். நீங்கள் தடுத்து நிறுத்தும் போதெல்லாம் அவங்க சண்டை போட்டாங்கன்னா அதை எடுத்து வைரல், விஜய் ரசிகர்களையும் தடுத்து நிறுத்திய போலீஸார் அப்படின்னு போட்டு வைரல் பண்ணி அவங்கள ஜெயிக்க வச்சுருவீங்க எலெக்ஷனில், அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். போலீஸ் அந்த ப்ரெஷர் இருக்குது. இப்போ நான் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். இப்போ ஒரு அரசியல் பார்வையாளராக உங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் வெளியே நீங்கள் சொல்லுங்கள். எப்போ வந்து அந்த போலீஸ் மேலே நம்பிக்கை போயிடுச்சோ இந்தமாரி அரசியல் கூட்டங்களில், இந்தமாரி கூட்டங்களில் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது சிஆர்பிஎஃப், சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸில் 5 கம்பெனி 10 கம்பெனி இறக்கி அதுக்கு அந்தந்த கட்சிக்காரன் காசு கொடுத்தான்னு வச்சுங்க, தமிழ்நாடு போலீஸ் இந்த ஸ்பாட்டை விட்டு வெளியே போயிடணும். தமிழ்நாடு போலீஸ் சுற்றி இருக்கக்கூடாது.
நல்ல ஸ்கீமாக இருக்க, பணம் கட்டினானா
கரூரில் ஆமாம் பணம் கட்டணும், அதை கட்சி தான் கட்டணும். அதில் என்ன பாதுகாக்கப்படும்? பொது சொத்து பாதுகாக்கப்படும். நீங்கள் ஆம்புலன்ஸ் அடிக்கிறது வேறு எதுக்கு?
இல்லை, இயந்திர துப்பாக்கியோடு இருப்பாங்க.
சிஆர்பிஎஃப் காரன் இருக்கான்ல, சிஆர்பிஎஃப் காரன்ட்ட சண்டை போட சொல்லுங்கள்.
ம்
இல்லையா தேவைன்னா மிலிட்ரியை கூப்பிட்டுக்குங்க, அவங்களுக்கும் காசு கொடுத்தா மிலிட்ரியும் பணம் போகுது.
ம்
இப்படித்தான் இன்றைக்கி ஹைகோர்ட்டில் சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு இருக்குது, இப்படித்தான் இன்றைக்கி ஏர்போர்ட்டில் சிஎஸ்எஃப் பாதுகாப்பு இருக்குது,
மாநில போலீஸ் பாதுகாப்பு இல்லாத இடங்கள் ஹைகோர்ட்டு, விமான நிலையம்,
இப்படித்தான் இன்கம் டேக்ஸ் ரைடுக்கும் இடிக்கும் சிஎஸ்எஃப். முன்னாடி இன்கம் டேக்ஸ் இடி ரைடு லோக்கல் போலீஸ் தான்.
லோக்கல் போலீஸ் தான் வருவாங்க.
ஏன்னா லோக்கல் போலீஸ் மேலே சந்தேகம் வந்துருச்சு அரசியல் காரணங்களால்.
ஆமாம்.
அப்போ என்ன பண்ணுறது? பெஸ்ட்டு சிஎஸ்எஃப் சிஆர்பிஎஃப்
இல்லை, இது ஒரு நல்ல உதாரணம். இனிமேல் அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிற ஒரு மனநிலையில் இருக்கிற கட்சிகள் சிஆர்பிஎஃப் பணம் கட்டி நீங்கள் கூட்டுவாங்க.
கூட்டு வா, உன் பாதுகாப்பு வச்சுக்கோ, உன் பாதுகாப்பு நீயே பொறுப்படுத்துக்கோ.
ம் ம்
சிஆர்பிஎஃப் இருக்குது. சிஆர்பிஎஃப் கருணை காட்ட மாட்டான், அவனுக்கு அரசியலும் கிடையாது, அஜெண்டாவும் கிடையாது, அவன் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, அடிச்சு நொறுக்கி விட்டு போயிடுவான். ஆனால் இதை நீங்கள் நானும் சொன்னால் நடக்காது. இதை சொல்ல வேண்டிய இடம் நீதிமன்றம். நீதிமன்றங்கள் இந்த மாரி வழக்குகளை ரெண்டு விதமாக, அதாவது அரசியல் காரணத்தில் இருக்க ஆளுங்கட்சியும் அருங்கட்சியோடைய விஷயங்களால் போலீஸும் கைமூடி மௌனம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அதே அரசியல் காரணத்தில் விஜயோ இல்லை மற்ற கட்சிக்காரங்களோ இல்லை அவங்க கட்சிக்காரங்களோ இந்த க்ரௌடு வைரல் இதில் வந்து ரெண்டு பேர் இருக்கும்போது இந்த மாதிரி மரணங்கள் இருந்தால் யார் பொறுப்புனா அதை நீதிமன்றம் தடுக்கிறதுக்கு இந்த மாரி ஒன்று பண்ணணும், சிஆர்பி மாரி பண்ணணும். நடந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்? புரோட்டோக்காலை நீதிமன்றங்கள் இப்போ போட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம்.
அரசாங்கத்தை விட நீதிமன்றத்துக்கு தான் அதிக பொறுப்பு இருப்பதாக சொல்றீங்க.
ஏன்னா அவங்களுக்கு அஜெண்டா இல்லைன்னு எல்லாம் மக்கள் நம்புவாங்க. விஜய்க்கு அஜெண்டா இருக்குது, திமுகவுக்கு அஜெண்டா இருக்குது, எல்லா கட்சிகளுக்கும் அஜெண்டா இருக்குது. கட்சியினால அன்ஃபார்ச்சுனேட்டாக தமிழ்நாடு போலீஸ்க்கு ஒரு அஜெண்டா வந்துடுது, நான் இருக்குன்னு சொல்ல வரல,
இல்லை, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக போலீஸ் செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டு இருக்கு.
வந்துடுது. அப்போ அஜெண்டாவே இல்லாத ஒரே ஆள் இந்த இடத்துல நீதிமன்றங்கள் மட்டும்தான், வேறு ஆப்ஷனே கிடையாது. அன்ஃபார்ச்சுனேட்லி ஃபார்ச்சுனேட்லி இதான் ஒரே ஆப்ஷன். ஸோ நீதிமன்றங்கள் வந்து ஒரு புரோட்டோக்காலை கிளியராக போட்டு பாதுகாப்பை வந்து சிஆர்பிஎஃப்ட கொடுத்து விட்டா இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிடும். ரெண்டாவது, நான் ஏன் வந்து இதில் ரெண்டு பக்கமும் நான் வந்து அரசியல் காரணங்களுக்காக சொல்ல விரும்பலைன்னா, இந்த மரணத்தை நான் பார்த்த வரைக்கும் அந்த ரோடில் வண்டி உள்ளே வந்தோடனே ஒரு சைடு வேடிக்கை பார்க்க வந்த ஜனக்கூட்டம், இவங்களுக்கு க்ரௌடில் நிற்க முடியல. நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த மயக்கம் வந்துடுது, இந்த க்ரௌடில் ரொம்ப நேரம் நிற்கிறது, தண்ணி குடிக்காமல் இருக்கிறது. விழுந்துட்டானா அவன் மேலே ஏறி நின்று விஜயை பார்க்குற இல்லை ஒரு நடிகரை பார்க்குற ஒரு இவங்களை பார்க்குற ஒரு வன்மம் மிகுந்த சமுதாயத்துக்குள்ளே வந்துட்டோம். இன்னொன்று எல்லாத்துக்கும் இதில் வந்து அவசரங்கள் இருக்குது. இன்றைக்கி ஃப்ளைட்லேயே ஃப்ளைட்டு நின்ன உடனே கண்டிப்பாக நம்மளை இறக்கி விட்ருவான் ஃப்ளைட்டில்.
ஆமாம்.
இருந்தாலும் அடித்து பிடிச்ச லக்கேஜை இறக்கிட்டு ஓட வேண்டிய அவசரம் எங்கிருந்து வருகிறது?
இல்லை, விமானம் வந்து லேண்ட் ஆன உடனே சீட்லேருந்து எல்லோரும் எழுந்து நிற்கிற அந்த கோரமான காட்சியை இந்தியாவுக்குள்ளே பார்க்க முடியுது. வெளிநாடுகள் இப்படி இல்லை, வெயிட் பண்ணுறாங்க ஃபாரினர்ஸ்.
ஏன் இல்லை, அதான் நீங்கள் அவசரப்பட்டாலும் நீங்கள் லக்கேஜ் எடுத்துட்டு நீங்கள் வண்டியில் ஏறணும், ஏறி நடக்கணும், அப்புறம் நடந்து போகணும். இங்கே அடித்து பிடிச்சி ஏறுறவன் அங்கே போய் நின்று உட்காந்து நடந்து மெதுவாக நடந்து போயிட்டுருக்கான். ஏன் அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே எத்தனை சண்டை, அந்த பேக் எடுக்கிறது, அந்த மாதிரியான ஒரு அவசரப்படுகிற சமுதாயமாக மாறிச்சு.
சமுதாயம்.
அதே அவசரம் அந்த க்ரௌடில் இருக்குது. ஒருத்தன் மிதிச்சு வாங்கிட்டானா அவனை காப்பாற்றுறதுக்கு ஒரு செகண்ட் இல்லை. இப்போ அன்றைக்கி கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு செய்தி ஆளர் ஒரு பொண்ணு மயங்கி விழுறத பார்த்துக்கிட்டு இவர் செய்தி கொடுக்குறதுல மும்முரமாக இருக்கார்.
ஏன்னா அந்த இண்டஸ்ட்ரி வந்து ஏன் இண்டஸ்ட்ரியில் நான் என் ஃபோட்டோ போட்டு என்னோடய மீடியா நியூஸ் வந்துடணும்ப்பா அட் எனி காஸ்ட்டு அப்படின்னு அந்த செய்தியாளர் அவசரத்தில், ஆனால் கொஞ்சம் போல் மனிதாபிமானத்தில் இப்போ அந்த பொண்ணு மயங்கெல்லாம் பார்த்துக்கப்பான்றார்.
இல்லை, மீடியாவுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறத சொல்ல வரீங்க. நேற்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட செயலாளர், அவர் சொல்லும்போது ஒரு கேள்வி, கடுமையான கேள்வி வைக்கிறாங்க. அவர் மீடியா பார்த்து இந்த கேள்வி கேட்கிறார், சார் விஜய் வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு வராதிங்க, கர்ப்பிணிகளை வராதிங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நீதிமன்றம் அப்படி ஒரு உத்தரவு போட்டது. ஆனால் ஒரு மீடியாவாவது நீங்கள் அந்த கூட்டத்தை காட்டும்போது குழந்தைகள் படத்தை ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிங்களே, அந்த செய்தி போடும்போது குழந்தையை கூட்டி வரக்கூடாதுன்னு சொன்ன பிறகு கூட்டி வருகிற கூட்டத்தை பாருங்கள்னு போட்டிங்களான்னு கேட்டார். உண்மையிலே ஒரு நறுக்குன்னு கேள்விதான். ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த அரசாங்கம் விட மீடியாவுக்கும் நீதிமன்றத்துக்கும் பொறுப்பு இருக்குது. இப்போ நீதிமன்றம் என்ன மாதிரியான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து இது எப்படி நடைமுறைப்படுத்துவது? அரசாங்கம் தானே மீண்டும் வரும் இந்த இடத்துல.
நீதிமன்றம் சொல்லும்போது காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு பலம் வரும். இதில் நான் சர்வீஸில் இருக்கிறதுனால சொல்கிறேன், பல சர்வீஸ் நம்ம நண்பர்கள் இருக்கிறதுனால நிறைய நேரங்களில் அரசாங்கத்தில் பயந்துட்டு காவல்துறை அதிகாரிகள் கையை கட்டு என்ன பண்ணுறதா நல்லபடி நடந்து போனால் போதும்பான்னு தூங்காமல் உட்காந்துட்டு இருக்கான். அவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் இருக்குல்ல. நான் சொல்கிறேன் இல்ல, இந்த கரூரில் இந்த விஷயம் நடக்க போகிறத அங்கே இருக்கிற ஒரு கூட்டத்தை அனுமானிக்கிற ஒரு ஏட்டு கண்டுபிடிச்சிருப்பார் சார், கொஞ்ச நேரத்தில் அது நடக்க போகுதுன்ட்டு. கண்டுபிடிச்ச அடுத்த நிமிஷம் ஆக்ஷன் ஆரம்பிச்சிருந்தா கூட தடுத்துருக்கலாம், 41 உயிரை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அந்த ஏட்டு வாயை மூடிட்டு இருப்பார். எனக்கு என் வேலை முக்கியம், பிரச்சனை இல்லை, முடிச்சு நான் வீட்டுக்கு போகணும், பென்ஷன் வாங்கணும், என்னை விட்டுருங்க சார். அந்த தைரியத்தை அரசாங்கத்தால் கொடுக்க முடியவில்லை அப்படின்னு நீதிமன்றம் ஒரு பெரிய புரோட்டோகால் போட்டு, எலெக்ஷன் கமிஷன் எப்படிங்க உருவாச்சு?
நீதிமன்றம் மட்டும் எப்படி கொடுக்கும்?
எலெக்ஷன் கமிஷன் சட்டம் 50 வருஷமாக இருக்குது. ஆனால் எலெக்ஷன் கமிஷனுக்கு பவர் வந்தோடனே காவல்துறையும் ஐஏஎஸும் ஐபிஎஸும் ஐஆர்எஸும் எப்படி ஒர்க் ஆகுது? எலெக்ஷன் கமிஷன் சொன்ன அன்னைக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணோன்னே எப்படி ஒர்க் பண்ணுறாங்க எல்லாரும்? யாராவது அரசியல்வாதி சொல்கிற கேட்குறாங்களா?
இல்லை,
எலெக்ஷன் கமிஷன் இன்னும் கையில் மந்திர கோலை வச்சுருக்கு.
ஒன்றும் கிடையாது.
அதே தான் நீதிமன்றங்கள் எடுத்து இதான் புரோட்டோக்கால், இல்லை ஒன்றை தான் கேள்வி கேட்பேன், ஒன்றே ஃபிக்ஸ் பண்ண யார் கமிட்டி அண்ட் செக்யூரிட்டி போடுங்க. கமிட்டி அண்ட் செக்யூரிட்டி ஒரு மாநாடா நீங்கள் 50,000 வருது, 1 லட்சம் வருது, கோயில் கூட்டமாக
திருவிழா,
திருவிழா, மதுரை திருவிழா வந்து 10 லட்சம் 15 லட்சம் பேர் வர்றாங்க, அதுக்கு ஒரு கமிட்டி அண்ட் செக்யூரிட்டி போடுங்க. ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், ஒரு ஐபிலேருந்து ஒரு ஆள் எல்லாம் போட்டு பக்காவாக போட்டு கோர்ட்டுக்கு புரோட்டோக்காலை கொடுக்க சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாலும்
அந்த செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஒரு பொறுப்பாளர் நியமிக்கணும்னு சொல்கிறீங்க, ஒரு ஐஜி.
அவ்வளோதான். ஐஜி
சரிப்பா, அந்த ஐஜி வந்து நீதிமன்றம் ஒருவேளை தவறு நடந்து விட்டால் நீதிமன்றமே தண்டிக்க முடியுமா? அரசாங்கம் தண்டிக்கிறதா?
கோர்ட்டு புரோட்டோக்கால் போட்டு இப்போ கவர்மெண்ட் போடுறாங்க, ஐஜி இன்சார்ஜ் போடுறாங்க. ஆனால் ஐஜி இன்சார்ஜு அவரும் டைஜஸ்ட் பண்ண முடியாது, வெளியே யாருக்கும் பொறுப்பு கொடுக்க முடியாது.
இப்போ இந்த இதுக்கு காவல்துறையில் யாரை பொறுப்பேற்றுக்க சொல்லுங்கள்? யாராவது ஒருத்தர். 41 பேருக்கு இப்போ யார் பொறுப்புங்க? நீங்கள் எஃப்ஐஆர் போட்டிங்க, அதெல்லாம் ஓகே, யார் பொறுப்பு? காவல்துறையில் யாருக்குமே எந்த பொறுப்பும் இல்லையா? அதில் 41 பேர் இருந்தால் அவங்க சார் வந்தால் எடுங்க.
நிச்சயமா வந்து அந்த இடத்துல இல்லை, நான் ஒத்துக்கிறேன், பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு, பண்ணல.
யாரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க? யாரை சஸ்பெண்ட் பண்ணாங்க? யாரையும் சஸ்பெண்ட் பண்ணல. ஏன் அவங்க சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா ஆளுங்கட்சி தப்பு பண்ணிடுச்சுன்னு மீடியா பேசிடுன்னு அவங்க காவல்துறையில யாரையும் சஸ்பெண்ட் பண்ணாமல் அமைதியாக உட்காந்துருக்காங்க.
அப்போ இப்போ பெங்களூரில் இந்த ஆர்சிபி கோப்பை வெற்றி பெறும்போது நடந்த அந்த தள்ளுமுள்ளு, இந்த சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு வந்த கூட்டத்திற்காக அந்த மாநகர கமிஷனை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கலைங்கிறீங்க. இங்கே ஒரு எஸ்பிஓ
அங்கே ஆர்சிபி, இங்கே விஜய் கட்சி. இப்போ கட்சி அவங்களே வந்து நான் விஜய் கட்சியை எதிர்த்து பேச வேண்டிய, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டனாலும் சொல்ல வேண்டியது. அதாவது ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு, அவங்களுக்கே நடந்ததுன்னு தெரியாது, ஒரு துர்மரணம் நடந்துருச்சு. அடுத்த நிமிஷம் இதில் உள்ளே வந்து கத்தி வச்சு ஒருத்தங்க பண்ணாங்க, இல்லை உள்ளே வந்து வீணிக்கேன்னு பண்ணாங்க அப்படின்னு இவங்க இந்த மரணத்துக்கு ஃபஸ்ட்டு நான் கூட்டின கூட்டம், என்னையை பார்க்க வந்த கூட்டம், என்னால் இறந்து போயிட்டான். சரியா? இது எப்படி சொல்கிறேன்னா, என்னால் இறந்து போட்டான், அப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து முதல்ல வந்து நான் ஒரு அந்த பொறுப்பு ஏற்றுக்கணும். தார்மீகமாக விஜய் அவர்கள் பொறுப்பு ஏற்றுருக்கணும். சரி, நான் வேணும்னு நடக்கலை, ஆனால் வந்த இடத்துல நடந்துருச்சு, இது என்னன்னு பார்ப்போம், ஸ்டடி பண்ணுவோம், இனிமேல் நடக்காமல் பார்க்கணும். அப்படி கொண்டு போகாமல் எடுத்த உடனே ஒரு எதிர்கட்சி சார் அவங்களால தான் காரணம்னு இவங்க கொண்டு போகிறாங்க. நீங்கள் அங்கே மாரி அந்த ஆர்சிபி பெங்களூர் எபிசோடு மாரி சஸ்பெண்ட் ஆயிருந்துன்னு வச்சுங்க, தப்பு பண்ணாட்டா ஏங்க Tamil Nadu government police officer suspend பண்ணுறாங்கன்னு கேள்வி வருமா வராது? இது அரசியல் ரீதியாக கொண்டு போயிடுவாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அதனால் யாருமே பொறுப்பெடுக்காமல் இருக்காங்க. இப்போ கோர்ட்டு வந்து ஒரு புரோட்டோக்காலை போட்டு இவர் தான் இதுக்கு டைரக்ட் இன்சார்ஜ், ஐஜி இவர் தான் இப்போ இன்சார்ஜ், கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி அவர் தான் இன்சார்ஜ்னு போட்டு,
என்ன மாதிரிலாம் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் பகிர முடியுமா? கோர்ட் என்ன மாதிரிலாம் கொண்டு வர முடியும்?
இல்லை கோர்ட்டுக்கு 226
ஒரு மாநாடு, ஒரு பொதுக்கூட்டம், ஒரு திருவிழா, எல்லாத்துக்கும் எப்படி நீதிமன்றம் ஒரு சட்டத்திட்டங்கள் வகுக்க முடியும்?
226 கோர்ட்டு, ஹைகோர்ட்டு ஹிமாலயா பவர் இருக்குது. எது வேணாலும் நாட்டில் நல்லது நடக்கிறது, கான்ஸ்டியூஷன் கீழே என்ன வேணாலும் பண்ணலாம். லிட்ரலி ஒரு கவர்மெண்ட் ரன் பண்ணலாம். சரியா? கோர்ட்டு நான் என்ன நினைக்கிறேன், ஜட்ஜஸ் எப்படி இது ஒரு ஜட்ஜு கையில் வரும்பொழுது கண்டிப்பாக நிறைய அற்புதமான ஜட்ஜஸ் இருக்காங்க, பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இது மீட்டிங் என்ன என்ன பர்பஸ்? இப்போ அரசியல் கூட்டம், நாங்கள் ஓட்டு கேட்க போகிறோம், ரைட்டு, பக்கா. ரெண்டாவது, எத்தனை மணிக்கு ஆரம்பிக்க போகிறீங்க, எத்தனை மணிக்கு முடிக்க போகிறீங்க? இப்போ 12 மணிக்கு வர வேண்டிய விஜய் அவர்கள் 7 மணிக்கு வராரு. அது வரைக்கும் இந்த கூட்டத்துக்கு என்ன, யார் பொறுப்பு ஏற்றுக்கிறது? சாப்பாடு யார் கொடுத்தா, தண்ணி யார் கொடுத்தா, தண்ணி இல்லாமல் செத்தா யார் பொறுப்பு? அதுக்கு அவங்க கட்சிக்காரங்க தானே பொறுப்பு ஏற்கணும். சரியா? மற்ற விஷயங்கள் அங்கே இருக்கிற சுற்றி இருந்த கடை டேமேஜெல்லாம் யார் பொறுப்பு?
அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? விஜய் கட்சிகள் பொறுப்பேற்றுக்கணும்.
பொது சொத்துக்கள் சேதம் பண்ணால் அதுக்கு வந்து யார் வந்து நிவாரணம் கொடுக்கறது?
இதெல்லாம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எத்தனை மணிக்கு வரீங்க, எத்தனை மணிக்கு மீட்டிங் நடத்துகிறீங்க, அந்த மீட்டிங் முடிஞ்சு போகும்போது டேமேஜ் ஆனால் யார் கொடுக்க போகிறா, இந்த மீட்டிங்கில் தான் அசம்பிளி நடந்தால் யார் இன்சார்ஜ்? இப்போ நான் சொல்லிட்டேன், தமிழ்நாடு போலீஸ் நம்பிக்கை இல்லையா, சிஆர்பிஎஃப்பை போட்டு நீங்கள் சிஆர்பிஎஃப் செக்யூரிட்டி விடுங்க, அவங்களுக்கு எவ்வளோ ஃபீஸு? இப்போ 25,000 ரூபாய் வரப்போகிறோம் சார் எனக்கு க்ரௌடு, ஒரு 10% 20% எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, அதுக்கு தக்கபடி ஒரு 2000 போலீஸார் சிஆர்பிஎஃப்கிட்ட கொடுத்துருங்க, அவங்க பார்த்துப்பாங்க. போலீஸிங் என்ன பண்ணுறதுன்னு அவங்க பார்த்துப்பாங்க, க்ரௌடு எப்படி பண்ணுறதுன்னு. ஸோ க்ரௌடுக்குள்ளே யாராவது வேறு கட்சிக்காரங்க வந்து பிரச்சனை பண்ணாலும் சிஆர்பிஎஃப் கண்டுபிடிச்சிப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும்ல அது எப்படி கண்டுபிடிக்கணும்னு. இதெல்லாம் வரிசையாக. ஸோ மீட்டிங் பிளேஸு, டைமிங்கு, யார் வருவா, என்ன மினிமம் அம்யூனிட்டிஸ், டேமேஜான என்ன பொறுப்பு, எலக்ட்ரிசிட்டி என்ன, ஏரேஷன் என்ன, ஆம்புலன்ஸ் எங்கே நிற்கணும், இது ஒரு புது அரசியல். இப்போ ஆம்புலன்ஸ் வச்சு ஒரு அரசியல். ஸோ இந்த மாதிரியான இத்தனை விஷயங்கள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட். ஏன்னா நீங்கள் நாட்டை காக்குறீங்கன்றீங்க, மக்களை காக்குறேன்றீங்க, 41 பேர் இறந்ததுக்கப்புறம் யாரை காப்பாற்ற போகிறீங்க? ஏன்னா அப்போ நீங்கள் வந்து அந்த பேசிக்கான இந்த ஒரு உயிரை இங்கே காப்பாற்ற முடியும், உங்கள் கையில் இருக்கிற உயிரை காப்பாற்ற முடியாத நீங்கள் இனி வர்ற தலைமுறையை காப்பாற்றிட போகிறீங்களா? உயிர் தானேங்க மனிதனுக்கு பிரதானம். உயிருக்கு அப்புறம் தானே சாப்பாடு, சாப்பாடுக்கு அப்புறம் தானே வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புக்கு அப்புறம் தானே வளர்ச்சி, வளர்ச்சிக்கு அப்புறம் தானே ஆளுமை. நீங்கள் உயிரே எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறீங்க எல்லோரும்? ஸோ இந்த உயிரை பாதுகாக்கிறதுக்கான பேசிக் விஷயத்தை மாநாட்டில் பண்ணணும். அதில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கட்சிக்கு ஒவ்வொரு கட்சிக்கு ஒரு வீம்பு இருக்குது, கூட்டம் காட்டுறன்னு வீம்பு. கூட்டம் காட்டும்போது கூட்டம் ஒன்று சேரும், இடத்த சுருக்கும் பொழுது இடம் தள்ளுமுள்ள ஆகும். தள்ளுமுள்ள எவன் கீழே விழுறானோ அவன் மேலே ஏறி நிற்கிற மனோபாவம் இன்னைக்கு இருக்கிறதுனால அவன் இறக்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம்.
யார் மீதும் யாரும் பழி போடக்கூடாது. ஆளுங்கட்சி மீது எதிர்கட்சிகள் பழி போடக்கூடாது, எதிர்கட்சி மீது ஆளுங்கட்சி பழி போடக்கூடாது. ஆனால் இது எல்லாமே வந்து இப்போ நீதிமன்றம் கையில் இருக்குன்றீங்க. உண்மையிலே வந்து நீதிமன்றம் இந்த விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய சட்டத்திட்டங்களை வகுத்து இது இந்தியாவுக்கே ஒரு பாடமாக இருக்கிற ஒரு வழக்காக மாறினால் உண்மையில் நன்றாக இருக்கும்.
வேறு வழி இல்லாதனால தான் நான் வந்து நீதிமன்றத்தை சொல்கிறேன். அடுத்த வழியில வச்சுக்க நான் கடவுளை தான் சொல்லுவேன்.
இல்லை நீதிமன்றம் இல்லை நீதிமன்றம் சொன்னது உண்மையில் நல்ல விஷயம்.
இது ரெண்டு பேர் யாரையும் ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
இந்த வழக்கை நீதிமன்றம் எடுத்து ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்து இதை நீங்கள் அரசாங்கம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அப்போ வந்து யாரெல்லாம் வந்து ஒரு தவறு இழைத்தால் அல்லது பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தால் உயிரிழப்பு ஏதாவது நடந்தால் இதெல்லாம் யார் பொறுப்பு என்பதை உண்மையிலே நாட்டு மக்களுக்கு வந்து நீதிமன்றம் தான் கடைசி விடிவு காலமாக இருக்கும் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.